ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன், SPVA infrastructure. இன்னும் நம்ம என்ன டாபிக் பார்க்கலாம்னா வந்து ஒரு பில்டிங் நம்ம வந்து கட்டும்போது வந்து அது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்டாக இருக்கலாம், இல்லை கமர்ஷியல் ப்ராஜெக்டாக இருக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்டாக இருக்கலாம். What ever it is, என்ன ப்ராஜெக்ட் வேணாமனு என்ன வேணாலும் இருக்கலாம். பட் எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ஸில் வந்து உள்ளால வந்து உள்ளடக்கிறத வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி. சரி, ஓகே. எந்த ஒரு ப்ராஜெக்ட் நம்ம வந்து பண்ணும்போதுனாலும் சரி, ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், அதாவது காலம், பீமு இந்த மாதிரிலாம் மாறதை வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். இப்போ வந்து காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்கோட ஹைட் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 10 அடி 15 அடி இந்த மாதிரி வந்து வேரியஸ் ஹைட்டில் இருக்குது. ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் வந்து 10 அடி வைக்கிறவங்க இருக்கிறாங்க, 12 அடி வைக்கிறவங்க இருக்கிறாங்க. கமர்ஷியல் பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் ரூஃப் ஹைட்டு வந்து இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஒரு காலத்தை வந்து நமக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு 5 மீட்டர் காலம் போடணும் அப்படின்னு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராடோட லேப்லேருந்து நமக்கு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ராடோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 4 மீட்டர்லையும் கட் பண்ணுவாங்க, அது 3 மீட்டர்லையும் கட் பண்ணுவாங்க. 3 மீட்டருக்கு அப்புறம் வந்து இன்னும் ஒரு ராடு டு இன்னொரு ராடு நம்ம லேப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா லேப்லேருந்து கொடுக்கணும். அந்த லேப்லேருந்து எப்படி கொடுக்கலாம், அது எதை பேஸ் பண்ணி வருது, அதனால் வரக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, அதை பற்றி வந்து நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. பில்டிங்கை வந்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது வந்து அதில் போடக்கூடிய pillar, that is technical word வந்து காலம் நம்ம சொல்லுவோம். அந்த காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி காலம் போடுறோம்னு வச்சுக்கலாம். 15 அடிக்கு வந்து ஒரே சிங்கிள்லேருந்து ராடை வந்து நம்ம ஃபவுண்டேஷன்லேருந்து அந்த எண்ட் ஆஃப் மூமெண்ட் வரையும் வந்து கொண்டு வர முடியாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி கட் பண்ணுவாங்க, ஒரு 7 அடி கட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு 10 அடி கட் பண்ணுவாங்க. வேரிய சைஸில் வந்து கட் பண்ணி தான் வந்து அதுக்கப்புறம் இடையில வந்து ஒரு ஜாயிண்ட் நம்ம கொடுப்போம். ஜாயிண்ட் எப்படி கொடுப்பேன்னா வந்து இதை பாருங்களா, இது வந்து இந்த கீழே இப்படியே வந்து ஒரு லென்த் இது வரையும் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஒரு ஜாயிண்ட் போகுது. இந்த போர்ஷனை வந்து அந்த இடையில வந்து ஜாயிண்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை வந்து டெக்னிக்கல் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா லேப்லேருந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கீழேருந்து ஒரு ராடு வருது வந்து பார்த்தீங்களா, கீழேருந்து ஒரு ராடு வருது. அதுக்கப்புறம் வந்து இங்கே ராடை வந்து இங்கே அடிச்சு இங்கே வந்து கொண்டு போகிறோம். இந்த ஜாயிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லேப்லேருந்து நம்ம சொல்கிறது. ஓகே, இந்த லேப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 8 mm ராடுக்கு, அப்புறம் வந்து 12 mm ராடுக்கு, 10 mm, 16 mm rod, 20 mm rod, 25 இந்த மாதிரி 32 mm ராடு, இப்படி ஒவ்வொரு mm டயாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் வேல்யூ இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் வேல்யூ எதை பேஸ் பண்ணி வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 50D, அதாவது IS standard code என்ன சொல்கிறேன்னா வந்து பார்த்தீங்கன்னா 50D டயா லேப்லேருந்து வைக்க டயா வந்து பார்த்தீங்கன்னா லேப்லேருந்து வந்து நமக்கு இருக்கணும். லேப்லேருந்துங்கிற போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் டு இந்த முடியுது பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்டிங் போர்ஷன் தான் வந்து லேப்லேருந்து நம்ம சொல்கிறது. அந்த லேப்லேருந்து அதாவது அந்த ஜாயிண்டிங் போர்ஷன் வந்து எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்த்தோன்னா 50 mm 50 D இருக்குன்னு சொல்லுது. இப்போ 50ங்கிறது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் கான்ஸ்டன்ட் வேல்யூ, அந்த டிங்கிறது வந்து டயா, புரியுதா இல்லையா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லேப்லேருந்து இப்போ 8 mm ராடு அந்த வந்து லேப்லேருந்து எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 8 mm into 50 D. அப்போ வந்து 8 into 50 வந்து மல்டிப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 400 mm நமக்கு வருது. அப்புறம் 10 mm dia, 10 mm dia into 50 D, இந்த 10 into 50 இதை வந்து மல்டிப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 500 mm வந்து லேப்லேருந்து வேணும். 12 mm dia, 12 mm dia into 50 இதை மல்டிப்ளை பண்ணும்போது எவ்வளோ வருது? 600 mm வருது. 600 mm லென்த் வருது. அப்புறம் 16 mm dia, 16 mm into 50 இதை மல்டிப்ளை பண்ணி 800 mm லென்த் வந்து லேப்லேருந்து வேணும். அப்புறம் 20 mm dia, 20 mm டயாவுக்கு வந்து 20 into 50 பண்ணும்போது 1000 mm, 1000 mm வந்து நமக்கு லேப்லேருந்து வேணும். அப்புறம் 25 mm dia, 25 mm into இந்த 50 இதை மல்டிப்ளை பண்ணும்போது வந்து 1000 நமக்கு வந்து லேப்லேருந்து வேணும். அப்புறம் 32 mm dia, 32 mm எவ்வளோ வருது? இன்டு 50 போடும்போது 1600 mm வந்து லென்த்து வந்து வேணும். திரும்பவும் சொல்கிறேன், லேப் லென்த்துங்கிற வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ராடு வந்து இந்த இடத்துலேருந்து இங்கே போய் முடியுது. ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல முடியுது இல்லை, இந்த ராடு கூட இன்னொரு ராடை வந்து சேம் டயா வந்து நம்ம ஜாயிண்ட் பண்ணுற மாதிரிங்களா, அந்த ஜாயிண்டிங் போர்ஷன் இந்த போர்ஷன்ல இருந்து இந்த போர்ஷன் இருக்குல்ல, இந்த போர்ஷன் டு இந்த போர்ஷன், இந்த ஜாயிண்ட் போர்ஷன் தான் வந்து லேப்லேருந்து. இந்த லேப்லேருந்து எவ்வளோ இருக்கணும்? எக்ஸாம்பிள் 16 mm டயானா வந்து 800 mm இருக்கணும். இந்த லேப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 800 mm இந்த ஒரு ராடுலேருந்து அடுத்த ராடை நம்ம இப்படி ஜாயிண்ட் போடும்போது இந்த இடைப்பட்ட இந்த ஜாயிண்டிங் போர்ஷன் வந்து ஒவ்வொரு mm டயாவுக்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட் இருக்குது. அதான் நம்ம இப்போ பார்த்தது. அது எதை பேஸ் பண்ணி வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 50 D அதை பேஸ் பண்ணி நமக்கு வருது. இப்போ எக்ஸாம்பிள் 16 mm டயான்னு வந்து 800 mm வந்து இந்த ஜாயிண்டிங் போர்ஷன் இருக்கணும். அதுதான் வந்து லேப்லேருந்து நம்ம சொல்கிறது. ஓகே, இப்போ வந்து இந்த லேப்லேருந்து கொடுக்கறதுனால என்ன யூஸ் அப்படி நம்ம பார்த்துக்கணும். லேப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராடு நம்ம முடிகிற இடத்துலேருந்து இன்னும் ஒரு ராடை நம்ம வந்து கனெக்டிங் பண்ணும்போது அது என்ன அந்த 50 D தான் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வச்சாகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் இன்னும் ஒரு ராடுக்கு அந்த ராடு ரெண்டு வரக்கூடிய லோடு வந்து அடுத்த ராடில் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஃபவுண்டேஷனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த மெஷர்மெண்ட் நம்ம வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலைன்னா என்ன ஆகணும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோடு கேரிங் ஓவர் ஆகல வந்து பார்த்தீங்கன்னா சம் ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். ஏன்னா வந்து அந்த ராடு வந்து ஃபுல் லோடு வந்து இப்படி இறங்கிட்டு இந்த இடத்துல முடியுது. நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 16 mm டயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்ம சொல்கிறோம், 800 mm நம்ம சொல்கிறோம். 800 mm வைக்கல, ஒரு 500 தான் வச்சிங்கன்னா வந்து அந்த லோடு வந்து மொமெண்டம் வந்து என்ன ஆகணும் வந்து அடுத்த ராடுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆயிரும். அதனால 800 mmனா வந்து 800 mm இவ்வளோ நமக்கு வந்து கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். அப்போ தான் வந்து ஒரு ராடுலேருந்து வரக்கூடிய லோடு வந்து அடுத்த ராடுக்கு வந்து அந்த லோடு வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து பீம் ரெண்டு காலம், காலத்து ரெண்டு ஃபவுண்டேஷன், ஃபவுண்டேஷன் ஆகி வந்து கேரி ஓவர் ஆகும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியரும் நமக்கு ஏற்படாது. இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். மெயின்டைன் பண்ணும்போது தான் வந்து பில்டிங்கோட வந்து லைஃபும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும், நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து ஸ்டெபிலிட்டி ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சில மேஸ்திரிங்களை வந்து பார்த்தீங்கன்னா நானே கண்கூட பார்த்துருக்கேன். ஒரு சில மேஸ்திரிங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க 16 mm ராடாக இருக்கட்டும், 12 mm வந்து 8, 10 இதெல்லாம் வந்து காலத்தில் யூஸ் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி 12 யூஸ் பண்ணுறாங்க, 16 யூஸ் பண்ணுறாங்க, 20, 25 இதெல்லாம் வந்து 20, 25 வந்து ஹைரைஸ் பில்டிங் யூஸ் பண்ணுறது ஹெவி ஸ்ட்ரக்சருக்கு. மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது வந்து 12 mm, 16 mm வந்து காலத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட், அதாவது வந்து ஒரு G+2, 3 full ஃப்ளோருக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 16 mm 800 mm டயா வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். மேஸ்திரிங்க கட்டுற பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு வந்து அது அதோட வந்து இம்பார்ட்டன்ஸ் தெரிய மாட்டேங்குது. ஏன் வந்து தெரிய மாட்டேங்குது? நான் இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகாதுன்னு அவங்க சொல்கிறது ஓகே, பட் அதுக்கு ஏன் வந்து 50D நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாங்க? அதை வந்து கொடுக்க வேண்டிய லென்த்து அந்த லேப்பில் வந்து கண்டிப்பாக கொடுத்தாதான் அந்த லோடு வந்து அடுத்த காலத்து அடுத்த ராடுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி ஃபவுண்டேஷனுக்கு கண்டிப்பாக வந்து எந்த ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் இல்லாமல் நமக்கு வந்து கேரி ஆகும். நான் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இதுக்கு வந்து 800 கொடுக்க தேவையில்லை, 600 கொடுத்தாலே 2 அடி கொடுத்தாலே எனஃப் தான், 2 அடி கொடுத்தாலே போதுமானது அப்படின்லாம் சொல்கிறேன். 2 அடி வந்து போதுமானதுன்னு சொல்லி நீங்கள் எப்படி எதை வச்சு கணிக்கிறீங்க? ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து 2 அடி வந்து போதுமானதுங்கிறது வந்து நீங்கள் வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இத்தனை பில்டிங் பண்ணியிருப்பேன், அத்தனை பில்டிங் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா அதில் வந்து திரும்ப திரும்ப வந்து லோடை நம்ம வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லோடு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது கண்டிப்பாக 100க்கு 100% ஃபெயிலியர் ஆகிறதுக்கு 100% சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 50D mention பண்ணிக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து 50D வைக்கும்போது தான் வந்து அந்த லோடு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷனுக்கோ பீமுக்கோ ஸ்லாபுக்கோ எந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்து எந்த ஃபெயிலியரும் ஏற்படாது. அதுக்காக தான் 50D லேப்லேருந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதே மாதிரி அந்த லேப்லேருந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப்லேருந்து எப்படி கொடுக்கணும்னு சொல்லி வந்து ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ராடு இங்கே வருது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராடு இதோட முடிஞ்சு போயிடுச்சு. இந்த ராடு முடிகிற இடத்துல இருந்து அடுத்த ராடை வந்து நம்ம இங்கே இருந்து இங்கே வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். கனெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ட் பண்ணுற ராடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 டிகிரியில் ஒரு பெண்ட் அடிச்சு தான் வந்து இந்த இடத்துல வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே ஒரு பெண்ட் ஆகி தான் இப்படி நேரம் கீழே வரணும். அப்போ தான் வந்து அந்த ராடோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து கரெக்டாக பாண்டிங் ஆகி அந்த லோடு கேரி ஓவர் ஆகும். அதுக்கு தான் வந்து இந்த 45 டிகிரி வந்து பெண்ட் அடிக்கணும். அதாவது இந்த பெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே ஒரு 45 டிகிரி பெண்ட் ஆகுதுங்களா, பெண்ட் ஆகி வந்து திரும்ப இங்கே வருது பாருங்களேன். அண்ட் அடுத்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நேரம் போய் இங்கே ஜாயிண்ட் ஆயிருது. இந்த இயர் இங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது. அந்த ராடு இங்கே இருந்து வந்து பெண்ட் ஆகி 45 டிகிரி பெண்ட் அடிச்சு அதை வந்து பெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கிராங்க் 45 டிகிரி வந்து ஒரு பெண்ட் அடிச்சு தான் வந்து ஜாயிண்ட் பண்ணலாம். நேராக இப்படி ஒரு போகிற ராடில் இப்படி வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது வந்து ஸ்ட்ரக்சர் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆஸ் பர் IS standard படி எதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நமக்கு ஃபாலோ பண்ண முடியாட்டால் கூட இந்த டெவலப்மெண்ட்லேருந்து இந்த லேப்லேருந்து இதெல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா அது பில்டிங்கில் வந்து நாளடைவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை வந்து கம்பி கட்டுற விஷயத்தில் இருக்கட்டும், காங்கிரீட் போடுற விஷயத்தில் இருக்கட்டும், கட்டு வேலை பண்ணுறதா இருக்கட்டும், பூச்சி வேலை பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுணுக்கங்கள் எல்லாம் இருக்குது. இந்த நுணுக்கங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு 1000% வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் அதிகம். அதை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நமக்கு ரொம்ப கேர் பண்ணி கேர் பண்ணி இதில் எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், கம்பி கட்டுறது மெத்தட் எப்படி, கம்பி கட்டிங், பெண்டிங், பைண்டிங் இந்த மாதிரிலாம் வந்து என்னென்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம், ஸ்டாண்டர்ட் படி இது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி ஒவ்வொரு வந்து நமக்கு ஒரு சில இன்ஜினியர் டவுட் இருந்துச்சுன்னா இன்ஜினியர்ஸ் வந்து உங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இன்ஜினியர்ஸ் கேட்டு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த லேப்லேருந்து இதை வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை வந்து 8 mm rod, 10 mm இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி சின்ன ராடு காலத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ராடு வந்து 12, 16, 20, 25, 32 இந்த ராடு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ராடோட லேப் வந்து பார்த்தீங்கன்னா 50D, அதாவது 50ங்கிறது ஸ்டாண்டர்ட் வேல்யூ இன்ட்டு டிங்கிற வந்து என்ன டயா வந்து நீங்கள் கட்டுறீங்களோ அந்த டயா வந்து மல்டிப்ளை பண்ணலாம். திரும்பவும் ஒரு வாட்டி கூட சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. 8 mm வந்து பார்த்தீங்கன்னா 400 mm அந்த லேப்லேருந்து, 10 mm அது வந்து பார்த்தீங்கன்னா 500 mm லேப்லேருந்து, 12 mm 600 mm லேப்லேருந்து, 16 mm 800 mm லேப்லேருந்து, 20 mm 1000 mm லேப்லேருந்து, 25 mm 1250 mm லேப்லேருந்து, 32 mm வந்து பார்த்தீங்கன்னா 1600 mm வந்து லேப்லேருந்து. லேப்லேருந்துன்னா என்னது? இந்த இடத்துலேருந்து இன்னொரு ராடு வந்து ரெண்டும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய போர்ஷனை வந்து நம்ம லேப்லேருந்து டெக்னிக்கல் வேட்டல் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கான்ட்ராக்ட் இருக்கிற சின்ன மேஸ்திரிங்க எடுத்து பண்ணுற வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து மிஸ் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. இப்போது 2500 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு, 2400 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா. அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து 1800 பண்ணி தரேன், 1900 பண்ணி தரேன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் டெக்னிக்கல் ஆஸ் பர் வந்து அதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். எப்படி 1800 பண்ணுறாங்கன்னா அப்போ தெரிஞ்சு போயிடும் நமக்கு எல்லா விஷயமும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தான் வந்து கோட்டை விடுறது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கோட்டை விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்போதைக்கு எந்த பில்டிங் எந்த பாதிப்பும் வராது. ஃபியூச்சரில் வந்து நம்ம லோடு வந்து அடுத்தடுத்த லோடு வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ராப்ளமேட்டிக் வர்றதுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்க. நான் வந்து மேலும் போடக்கூடிய டெக்னிக்கல் வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். SPVA infrastructure SP உங்கள் இன்ஜினியர் சுபின் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம்.